என் அன்பு நண்பர்களே, வணக்கம். வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கைக்கு வந்த பணம் தங்க மாட்டேங்குதா? மாத கடைசியில கடன் வாங்குற நிலைமை மாறவே மாட்டேங்குதேன்னு கவலைப்படுறீங்களா? நீங்க மட்டும் இல்ல, நம்மில் பலரும் சந்திக்கும் மிகப்பெரிய எதிரி பணப்பிரச்சனை. ஆனா இதற்கான தீர்வு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே அறிஞரான சாணக்கியர் சொல்லிட்டு போயிருக்கார்னா உங்களால நம்ப முடியுதா? ஒரு சாதாரண ஏழை சிறுவனை ஒரு சாம்ராஜ்யத்தின் அரசனாக மாற்றியவர் சாணக்கியர். அவருடைய அர்த்த சாஸ்திரம் மற்றும் chanakya niti வெறும் அரசியல் பாடம் மட்டும் இல்ல, அது வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கான ஒரு பொக்கிஷம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சாணக்கியர் கூறிய மிக முக்கியமான மூன்று பண விதிகள். இந்த பதினைந்து நிமிஷம் உங்க வாழ்க்கையோட பொருளாதார நிலைய மாத்துறதுக்கான அடித்தளமா அமையலாம். இது வெறும் தியரி இல்ல, நடைமுறைக்கு சாத்தியமான உண்மைகள். வாங்க, அந்த மூன்று விதிகள் என்னன்னு விரிவா பாப்போம். விதி ஒன்று, ஆபத்துக்கால சேமிப்பு. சாணக்கியர் தன்னுடைய நீதியில் ஒரு கசப்பான உண்மைய சொல்றார். உங்களிடம் பணம் இல்லாதபோது உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் கூட உங்களை விட்டு விலகி விடுவார்கள். இது கேட்க கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை. நம்மில் பலரும் செய்யும் முதல் தவறு என்ன தெரியுமா? சம்பளம் வந்தவுடனே செலவு பண்ணிட்டு மீதி இருப்பதை சேமிக்கலான்னு நினைக்கிறது தான். ஆனா சாணக்கியர் சொல்வது என்னவென்றால், செல்வம் என்பது வெறும் காகிதம் அல்ல, அது உங்களுடைய ஆபத்துக்கால நண்பன். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது யார் கைவிட்டாலும் நீங்கள் சேமித்து வைத்த பணம் உங்களை காப்பாற்றும். பணம் இல்லனா நம்மளால அறவழியில் கூட நடக்க முடியாதுன்னு சாணக்கியர் சொல்றார். யோசிச்சு பாருங்க. பசி எடுக்கும்போது ஒரு மனிதனுக்கு நியாயம், தர்மம் எல்லாம் கண்ணுக்கு தெரியாது. வறுமை ஒரு மனிதனை தவறான பாதைக்கு இழுத்துச் செல்லும் அபாயம் கொண்டது. அதனால் உங்களுடைய முதல் கடமை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்கும் அளவுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதுதான். பணம் பந்தியிலே குலம் குப்பையிலேன்னு ஒரு பழமொழி உண்டு. அதுபோல சமூகத்தில் உங்களுக்கு ஒரு மரியாதை வேண்டுமென்றால் குறைந்தபட்ச பொருளாதார பாதுகாப்பு அவசியம். ஆபத்து வரும்போது காத்துக்கொள்ள செல்வத்தை சேமிக்க வேண்டும் என்பது சாணக்கியரின் நேரடி வாட்டு. இதத்தான் இன்னைக்கு இருக்கிற பொருளாதார நிபுணர்கள் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்றாங்க. உங்களுடைய மாத வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை, அதாவது குறைந்தபட்சம் பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை யாராலும் தொட முடியாத ஒரு கணக்கில் சேமிக்க வேண்டும். இது உங்களுடைய கனவு இல்லத்துக்கோ காருக்கோ வாங்கும் பணம் அல்ல. இது உங்களுடைய வேலை போனாலோ அல்லது மருத்துவ செலவு வந்தாலோ உங்களை காப்பாற்றும் கவசம். இந்த கவசத்தை உருவாக்காமல் வேறு எந்த செலவும் செய்யாதீர்கள். சேமிப்பு என்பது ஒரு பழக்கம், அது ஒரு செயல் அல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுகச் சிறுக சேர்ப்பதுதான் பெரிய மலையாக மாறும். கரையான் புற்றெடுப்பது போலவும் தேனீ தேன் சேர்ப்பது போலவும் நம்முடைய சேமிப்பு இருக்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஆனால் நமக்கு என்ன பிரச்சனை? நமக்கு பொறுமை இல்ல. உடனே பணக்காரனாக வேண்டும் என்ற ஆசை தவறான முடிவுகளை எடுக்க வைக்குது. அவசரப்பட்டு அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை இழப்பவர்கள் பலர்.
சாணக்கியர் சொல்வது, நிதானமான பாதுகாப்பான சேமிப்பே சிறந்தது. வாலிபத்தில் இருக்கும் தெம்பும் சம்பாதிக்கும் வாய்ப்பும் முதுமையில் இருக்காது. இதை உணர்ந்து யார் இளமையிலேயே சேமிக்கிறார்களோ அவர்கள் முதுமையில் ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள். இல்லையெனில் முதுமையில் அடுத்தவர் கையை எதிர்பார்த்து வாழும் நிலைமை வரும். சாணக்கியர் ஒரு அரசனை உருவாக்கும்போது கஜானாவை நிரப்புவதில் எவ்வளவு கவனமாக இருந்தாரோ அதே அளவு கவனம் ஒரு குடும்பத் தலைவனுக்கும் இருக்க வேண்டும். உங்கள் முதுமைக்கான பணத்தை நீங்களே இப்போதே தயார் செய்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். இதை எப்படி நடைமுறைப்படுத்துவது? இன்றே ஒரு உறுதிமொழி எடுங்க. என் வருமானத்தில் முதல் செலவு என்னுடைய சேமிப்புக்குத்தான்னு முடிவு பண்ணுங்க. மற்ற செலவுகளெல்லாம் அதுக்கு அப்புறம்தான். ஆடம்பரத்தை குறைத்து அவசிய தேவைக்கு மட்டும் செலவு செய்து மீதியை சேமிப்பவன் எவனோ அவனே உண்மையான பணக்காரன். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு சேமிக்கிறீர்கள் என்பதே உங்களின் உண்மையான சொத்து. விதி இரண்டு, வரவுக்கு மீறிய செலவை தவிர்த்தல். இன்றைய காலகட்டத்தின் மிகப்பெரிய சாபம் என்ன தெரியுமா? பணக்காரனா இருப்பதை விட பணக்காரனா காட்டிக்கொள்வது. சாணக்கியர் இதை வன்மையாக எதிர்க்கிறார். வருமானத்திற்கு அதிகமான செலவு செய்பவன் விரைவிலேயே அழிவை சந்திப்பான் என்பது அவருடைய எச்சரிக்கை. நம்மில் பலரும் சமூக அந்தஸ்துக்காகவும் மத்தவங்க நம்மள பார்த்து பெருமைப்படணுங்கிறதுக்காகவும் தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்கிறோம். இது ஒரு போலி கௌரவம். இந்த போலி கௌரவம்தான் நம்மள கடன்கிற பெரிய பள்ளத்துல தள்ளிடுது. சாணக்கியரின் தத்துவப்படி ஒரு மனிதன் தன்னுடைய அத்தியாவசிய தேவைகள் எவை மற்றும் ஆசைகள் எவை என்பதை தெளிவாக பிரித்துப் பார்க்க வேண்டும். உணவு, உடை, இருப்பிடம், கல்வி இவை தேவைகள். ஆனால் பிராண்டட் ஆடைகள், அடிக்கடி ஹோட்டல் சாப்பாடு, தேவையற்ற எலக்ட்ரானிக் பொருட்கள் இவை ஆசைகள். ஆசைகளை தள்ளிப்போடக் கற்றுக்கொள்வதே சுய கட்டுப்பாடு. உங்கள் ஆசைகளுக்கு நீங்கள் அடிமையாகிவிட்டால் உங்கள் பணம் உங்களிடம் தங்காது. கடன் வாங்குவது என்பது நெருப்பை மடியில் கட்டிக்கொள்வது போன்றது. கடன் அன்பை முறிக்கும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் சாணக்கியர் கடன் மானத்தை வாங்கும் என்கிறார். அவசியமில்லாத விஷயங்களுக்காக கடன் வாங்குவதை அடியோடு தவிர்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இஎம்ஐ அல்லது கிரெடிட் கார்டு மூலம் பொருட்களை வாங்குவது எளிதாகிவிட்டது. ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் சம்பாதிக்கப் போகும் பணத்தை இன்றே செலவு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். இது உங்கள் எதிர்கால சுதந்திரத்தை அடகு வைப்பதற்கு சமம். சாணக்கியர் இயற்கையிலிருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ளச் சொல்வார். குயில் எப்படி தன் சக்திக்கு மீறிய கூட்டை கட்ட முயற்சிப்பதில்லையோ, அதுபோல நாமும் நம் சக்திக்கு மீறிய வாழ்க்கையை வாழ முயற்சிக்கக்கூடாது. உங்கள் நண்பர் கார் வாங்கினார் என்பதற்காக நீங்களும் வாங்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒவ்வொருவருடைய பொருளாதாரச் சூழலும் வேறு. அடுத்தவருடன் உங்களை ஒப்பிட்டுப் பார்த்து உங்கள் நிம்மதியை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் வருமானத்திற்குள் மகிழ்ச்சியாக வாழ்வதே உண்மையான வெற்றி.
இந்த கட்டுப்பாட்டை நீங்கள் மட்டும் கடைபிடித்தால் போதாது, உங்கள் குடும்பத்திற்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சாணக்கியர் வலியுறுத்துகிறார். மனைவி, குழந்தைகள் என அனைவரும் குடும்பத்தின் பொருளாதார நிலையை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஒளிவு மறைவு இல்லாத பொருளாதார பேச்சுவார்த்தை குடும்பத்தில் இருக்க வேண்டும். இது நம்மால் முடியும், இது நம்மால் முடியாது என்று வெளிப்படையாக பேசுங்கள். குடும்பத்தின் ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு ஆணால் மட்டும் பொருளாதாரத்தை சீர் செய்ய முடியாது. இதற்கான தீர்வு மிக எளிமையானது. ஒவ்வொரு மாதமும் பட்ஜெட் போடுங்கள். போன மாதம் எங்கே வீண் செலவு செய்தோம் என்று ஆராய்ந்து பாருங்கள். அந்த ஓட்டைகளை அடையுங்கள். ஒரு பொருளை வாங்கும் முன் இது எனக்கு கட்டாயம் தேவையா, இது இல்லாம என்னால இருக்க முடியாதா என்று மூன்று முறை கேள்விகள் கேளுங்கள். பதில் இல்லை என்றால் அந்த பொருளை வாங்காதீர்கள். வரவுக்குள் வாழ்வது அவமானமல்ல, அதுதான் புத்திசாலித்தனம். விதி மூன்று. பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்தல். தேங்கிய நீர் கெட்டுப்போகும், அதுபோலவே தேங்கிய பணமும் மதிப்பை இழக்கும் என்பது சாணக்கியரின் பொருளாதார பாடம். பணத்தை சும்மா பீரோவில் பூட்டி வைப்பதால் எந்த பயனும் இல்லை. பணம் வளர வேண்டும். நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் உங்கள் பணம் உங்களுக்காக உழைக்க வேண்டும். இதைத்தான் இன்று நாம் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்கிறோம். உழைத்துக் களைத்த பணத்தை மீண்டும் வேலைக்கு அனுப்புங்கள். அது குட்டி போட்டு பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். முதலீடு செய்வது முக்கியம், ஆனால் அதைவிட முக்கியம் எங்கு முதலீடு செய்கிறோம் என்பது. சாணக்கியர் ஆராய்ந்து பார்க்காமல் எதையும் நம்பாதே என்கிறார். பேராசைப்பட்டு குறுகிய காலத்தில் பணத்தை இரட்டிப்பாக்கி தருவதாகச் சொல்லும் திட்டங்களில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஒரு தொழிலிலோ அல்லது திட்டத்திலோ முதலீடு செய்யும் முன் அதைப் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். தெரியாத தொழிலில் இறங்குவது ஆழம் தெரியாமல் காலை விடுவதற்கு சமம். அறிவுபூர்வமான முதலீடே செல்வத்தை பெருக்கும்.
எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதே என்ற நவீன பொருளாதார விதியை சாணக்கியர் அன்றே வேறு விதமாக சொல்லியிருக்கிறார். உங்கள் செல்வத்தை ஒரே இடத்தில் குவிக்காதீர்கள். நிலம், தங்கம், தொழில் என பிரித்து முதலீடு செய்யுங்கள். அப்போதுதான் ஒரு துறையில் நஷ்டம் ஏற்பட்டாலும் மற்றொன்று உங்களை காப்பாற்றும். ஆபத்துக்களை நிர்வகிப்பது என்பது பணக்காரனாவதற்கான முக்கியமான படிநிலை. செல்வத்தை பெருக்குவதில் ஒரு முக்கியமான ரகசியம் தானம் அல்லது ஈகை. சாணக்கியர் சொல்வது என்னவென்றால், கிணற்றில் இறைக்க இறைக்கத்தான் நீர் சுரக்கும். அதுபோல நியாயமான வழியில் சம்பாதித்த பணத்தில் ஒரு பகுதியை நல்ல காரியங்களுக்கு செலவிட வேண்டும். இது உங்களுக்கு ஒரு மன நிறைவை தருவதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தில் நல்ல மதிப்பையும் பிரபஞ்சத்தின் ஆசியையும் பெற்றுத்தரும். கஞ்சத்தனம் உள்ளவனிடம் லக்ஷ்மி தேவி தங்கமாட்டாள் என்பது ஐதீகம். செல்வத்தை நிர்வகிக்க தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. பழைய முறைகளை மட்டும் வைத்துக்கொண்டு இன்றைய பொருளாதாரத்தை ஜெயிக்க முடியாது. புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய முதலீட்டு முறைகள் பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அறிவுதான் மிகச்சிறந்த முதலீடு. உங்கள் அறிவை வளர்த்துக் கொள்ளச் செய்யும் செலவு பிற்காலத்தில் மிகப்பெரிய லாபத்தை தரும்.
இன்றே உங்கள் பணத்தை எப்படி பெருக்குவது என்று யோசிக்கத் தொடங்குங்கள். அது ஒரு சிறிய வங்கி வைப்புத் தொகையாக இருக்கலாம், அல்லது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், அல்லது ஒரு சிறு தொழிலாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பாதுகாப்பான முறையில் இன்றே தொடங்குங்கள். பணத்தை ஒரு அடிமையாக நடத்துங்கள், அதை எஜமானனாக மாறவிடாதீர்கள். பணம் உங்களை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை சொர்க்கம். பணம் உங்களை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை நரகம். கடைசியாக நண்பர்களே, சாணக்கியர் சொன்ன இந்த மூன்று விதிகள்: ஒன்று, ஆபத்துக்கால சேமிப்பு. இரண்டு, வரவுக்கு மீறிய செலவை தவிர்த்தல். மூன்று, சரியான முதலீடு. இவை கேட்பதற்கு எளிமையாக தோன்றலாம். ஆனால் இதை யார் ஒருவர் தொடர்ந்து ஒழுக்கத்துடன் கடைபிடிக்கிறாரோ அவருக்கு வறுமை என்ற சொல்லே வாழ்க்கையில் இருக்காது. பணக்காரனாவது அதிர்ஷ்டமில்லை, அது ஒரு கலை, அது ஒரு ஒழுக்கம். இன்றிலிருந்து, ஏன் இப்பொழுதிலிருந்தே உங்கள் பொருளாதார வாழ்க்கையை மாற்றியமைக்கத் தொடங்குங்கள். கடனில்லாத நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்கள் கையில்தான் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.